நம்ம வெண்பாவை இப்படியே விட்டால் வந்து போயினா வேலைக்கே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு டைம் வந்து போயினா எப்படியோ ஒரு வழியாக அந்த கடவுளோட ஆசீர்வாதமோ இல்லை நல்லவங்க இன்னும் அந்த உலகத்தில் வந்து போயினா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னோ என்னமோ தெரியல, நம்ம வெண்பா வந்து போயினா நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதே சமயம் நம்ம வெண்பா இருந்துட்டு இந்த மாதிரி தான் நான் மல்லி அம்மாவை பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில் வந்து போயினா இந்த ரஞ்சிதா அவங்க பாட்டிக்கெல்லாம் தெரியாமல் நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம வெண்பாவுக்கு வந்து போயினா இப்போ மல்லிக்கு வந்து ஃபோன் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம விஜய் அவ்வளவு கோவத்தில் இருக்கும்போதும் இதுக்கு மேலேயும் வந்து இப்போ நம்ம வெண்பா மேலே வந்து ரூடாக நடந்துக்க கூடாது, கோவப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கடைசியில் வெண்பா கேட்ட அடுத்த செகண்டே வந்து இப்போ நம்ம மல்லிக்கு ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ மல்லியும் நம்ம வெண்பாவும் வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே சூப்பர் தான், வேற வழி கிடையாது. ஏன்னா நம்ம வெண்பாவை வந்து இப்போ மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலோ இல்லை வேற ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலோ கண்டிப்பாக விலை வந்து இப்போ விஜய்க்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால் வந்து இப்போ அவர் சைலண்டாக இப்படி ஒரு முடிவை எடுத்துடுறாரு. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் வந்து இப்போ ஏற்கனவே இந்த வீட்டில் பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இதுல இந்த நிஷா வேற வந்து இப்போ புதுசாக கொட்டையை குழப்பிக்கிட்டு இருக்கா. ஒரு பக்கம் வந்து இப்போ இந்த நிஷாவுக்கு தேவையானது நம்ம வெண்பா, அதாவது தன்னோட அக்கா பொண்ணு வந்து போயினா அவங்களுக்கு தேவை. அதே சமயம் வந்து போயினா இந்த ரஞ்சிதாவுக்கு தேவையானது வந்து போயினா நம்ம விஜய். இப்படி ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு தனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டா ஈஸியாக பிரச்சனை ஓவர் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வெண்பாவையும் விஜயும் வந்து போயினா அதாவது ரெண்டு பேரும் ஒரு மேக்னெட் மாதிரி, அவங்கள வந்து போயினா பிரிக்கவே முடியாது அப்படின்ற விஷயம் வந்து போயினா அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இப்படி எல்லாமே வந்து போயினா தெரிஞ்சிருந்துமே கூட வந்து போயினா அவங்க எல்லாத்தையுமே தப்பு தப்பாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து போயினா இங்கிருந்து எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பா கிட்ட, ஏன் வெண்பா நீ போன, அது மட்டும் இல்லாமல் உன் டாடா எவ்வளோ ஃபீல் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, என்ன டாடா பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், இப்போ இத்தனை நாளாக வந்து இப்போ என்ன அதாவது உங்கள் பொண்ணை நீங்கள் பிரிஞ்சிருக்க முடியாமல் இவ்வளோ வந்து இப்போ என்ன வருத்தப்பட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க. ஆனால் மல்லி அம்மா வந்து இப்போ என்ன இந்த வீட்டை விட்டு போனாங்களே, அவங்க அதாவது எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வந்து இப்போ என்ன இருக்கா டாடா? அது மட்டும் இல்லாமல் மல்லி அம்மா கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் கூட பண்ணி கேட்கல, அப்போது அவங்க எங்கே போனாங்க என்ன ஆனாலும் வந்து இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை இல்லையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டு நம்ம இது விஜயோட அறிவு கண்ணை வந்து இப்போ என்ன திறக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் தான் வந்து இப்போ என்ன விஜய் இருந்துட்டு வேற வழி இல்லாமல் நம்ம வெண்பாவுக்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு டைம் வந்து இப்போ என்ன வெண்பா இருந்துட்டு, மல்லியம்மா நீங்கள் வாங்க, நான் ஒரு டைமாச்சும் வந்து இப்போ என்ன உங்களை பார்க்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில் நம்ம மல்லி இருந்துட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அண்ணன் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே கிடையாதுன்னு சொல்லிட்டு வெண்பா இங்கே பாருமா, நீ தெளிவாக புரிஞ்சுக்கோ, நான் இங்கே நல்லா தான் இருக்கேன், சேஃபாக தான் இருக்கேன், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ சைலண்ட்டாக அவன் அப்பா சொல்கிறத, அதாவது டாடா சொல்கிறத கேளு. உனக்கு இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அம்மான்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தங்க கிடையவே கிடையாது. அது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. உன் டாடாவை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து சந்தோஷமாக இரு, உன் டாடா உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையுமே செய்வார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புரிய வைக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.